அன்பிற்குரிய தம்பி தங்கைகளுக்கு சொல்லுவேன், பொறுப்பானவர்கள் பொறுப்பேற்று பொறுப்பான வேலையை செய்யவில்லை என்றால் அது பொறுப்பற்று போகும். எல்லாரும் என்ன நினைக்கிறான் தெரியுமில்ல, எந்த கல்லூரிக்கு போனாலும் இந்த மாணவர்களே போராட்டத்தில் தயவு செய்து அரசியல் பேசுறாதீங்க, தயவு செய்து அரசியல் பேசாதீன்னு சொல்லல, அதை விட பெரிய அரசியல் எதுவும் இல்லை. இங்கே அரசியல் பேசாதீர்கள் என்று சொல்றது இருக்குல்ல, அதுதான் மிகப்பெரிய அரசியல். நீ முதல்ல அரசியல் என்பது என்னங்கிறத கத்துக்க, அப்புறம் வேணுமா வேணாமாங்கிறத முடிவெடுத்துக்க. அரசியல் என்பது ஒரு வாழ்வியல், அரசியல் என்பது சோசியல் சயின்ஸ், ஒரு சமூக விஞ்ஞானம். மனித உடலில் இருந்து உயிரை பிரிப்பதற்கு ஒப்பானது மனித வாழ்க்கையில் இருந்து அரசியலை பிரிப்பது. இது தெளிவா விளங்கணும். ஒவ்வொரு மனிதனின் ஒவ்வொரு வார்த்தையிலும் அரசியல் பிறக்கிறது. யாரு? புரட்சியாளர் லெனின். அரசியல் என்ற எண்ணமே இல்லாதவன், அவருக்கு கற்பித்தவன் யார்? ஐயா அப்துல் கலாமுக்கு ஒருவன் கற்பிச்சிருக்கான். அது யாரு? நம்ம தாத்தன். அந்த தாத்தன் யாரு? வெள்ளத்தனைய மலர் நீட்டம் மாந்தர்தம் உள்ளத்தனைய உயர்வு, உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளல் மற்றது தள்ளினும் தள்ளாமை நிறுத்து என்று பாடிய வள்ளுவ பெருமகனார் தன் மறைமொழியில் சொன்னதை நமது ஐயா கனவு காணுங்கள் என்று நமக்கு கற்பிக்கிறார். ஒரு முறை வருவது கனவு, இருமுறை வந்தால் அது ஆசை, அதுவே திரும்ப திரும்ப வந்தால் அதுதான் இலட்சியம் என்று மதிப்பிற்குரிய பெருந்தகை ஐயா அப்துல் கலாம் அவர்கள் நமக்கு கற்பிக்கிறார். அப்படி ஒரு இலக்கை குறித்து கொண்டு அதை நோக்கி இந்த வயதில் இருந்து நீ பயணிக்கணும்.